வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியதிலிருந்து ஒரு சில முக்கியமானவற்றை பார்க்கலாம். அனைத்தும் முக்கியமானவை தான், இருந்தாலும் ஒரு சிலவற்றை பார்க்கலாம். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய இந்திய இராணுவத்தினருக்கும் உளவுத்துறை அமைப்பிற்கும் விஞ்ஞானிகளுக்கும் நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்திய இராணுவத்தின் வீரத்தையும் பராக்கிரமத்தையும் ஆற்றலையும் இந்தியாவில் உள்ள எல்லா அன்னையர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெண்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இது பெண்கள் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை அழித்ததற்கான ஒரு தக்க பதிலடிதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். பாகிஸ்தான் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு தக்க பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கிறது. இதன் மூலமாக இந்தியா என்றால் யார், இந்திய மக்கள் யார், இந்தியாவின் இராணுவ பலம் என்ன, இவர்களை தொட்டால் என்ன நடக்கும் என அனைத்தையும் உலகிற்கு புரிய வைத்திருக்கிறோம். இந்திய மேலும் இறுதியாக இந்தியா அமைதியையும் வளர்ச்சியின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பாக யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். இப்போது கொடுத்த இதே பதிலடி எதிர்காலத்தில் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கட்டாயமாக தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இறுதியாக பேசி முடிக்கும்போது மறுபடியும் ஒரு முறை இந்திய இராணுவத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நிஜமாகவே இந்திய இராணுவத்தை பாராட்டியே ஆக வேண்டும். அதற்கு வார்த்தைகளே கிடையாது. நாம் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று விட்டு வீடு திரும்புகிறோம் என்றால், ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சென்று திரும்புகிறோம் என்றால் அனைத்திற்கும் காரணம் இராணுவத்தினர் மட்டும்தான். அவர்களுடைய அந்த தன்னலமற்ற ஒத்துழைப்பு இல்லை என்றால் நம்மால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? இந்த எல்லை பிரச்சனை ஆரம்பித்ததிலிருந்து நாம் இரவில் சந்தோஷமாக உறங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எப்போதுமே உறக்கம் கிடையாது இராணுவ வீரர்களுக்கு. இப்போது கேட்கவே வேண்டாம். நிஜமாகவே உண்மையான கதாநாயகர்கள் யார் என்று கேட்டால் நம்முடைய இராணுவ வீரர்கள் மட்டும்தான். அவர்களுடைய அந்த தன்னலமற்ற சேவை, ஒத்துழைப்பு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அவர்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும், நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது அவர்களை சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்களுடைய வண்டியில் உட்கார வைத்து எங்கு செல்ல வேண்டும் அங்கு சென்று விட்டு விட்டு வாருங்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவி அவர்கள் செய்யும் உதவிக்கு ஈடாகாது. மறுபடியும் ஒருமுறை நானும் என்னுடைய சார்பில், இந்தியர்களின் சார்பிலும் இராணுவ வீரர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.